Chennai MGR Nagar market அருகே அதிகாலை 3 மணி முதல் கள்ளச்சந்தையில் கூடுதல் விலைக்கு மது விற்பனை நடைபெற்று வரும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Chennai MGR Nagar மார்க்கெட் அருகே அதிகாலை 3 மணி முதலே கள்ளச்சந்தையில் படு ஜோராக மது விற்பனை நடைபெற்று வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இரவு 10 மணி முதல் 12 மணி வரையும் அதிகாலை 3 மணியில் இருந்தும் கள்ளச்சந்தையில் மது விற்பனை நடைபெறுவதால் மதுவுக்கு அடிமையாகி வாழ்க்கையை இழந்து தவிப்பதாக மது பிரியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். நண்பகல் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டுமே மது விற்பனைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேரத்தை கடந்தும் கூடுதல் விலைக்கு கள்ளச்சந்தையில் மது விற்கப்படுவது அதிகரித்து வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்த விடியா திமுக அரசு தற்போது இளைஞர்களின் நலனில் சிறிதும் அக்கறையின்றி திமுக மாவட்ட செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், கவுன்சிலர்களின் துணையோடு 24 மணி நேரமும் மது விற்பனை நடைபெற்று வருவதாக பொதுமக்கள் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
திறந்த நாள் தான் மூடாமல் இருந்ததுன்னா வேண்டாம், இருக்கு மூடி போயிடலாம், வேலைக்கு போயிடலாம், வீட்டுக்கு போயிடலான்னு. இது திறந்த நாள் மனுஷன் யாரும் காசு இல்லாமல் பிச்சை எடுத்து வேணால் பிடுங்கி சாப்பிட்றோம்.
காத்தால 3 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பிளாக்கில் சரக்கு ஓட்டுறாங்க சார். இதனால் என்ன ஆகிடுதுன்னா காசு வந்து குடும்பத்துக்கு போதா இல்லையான்னு தெரில. காசு வந்து குடும்பத்துக்கு போதா இல்லையான்னு தெரில. 12 மணி தான் ஒயின் ஷாப்பே திறக்கணும். அதுக்கு இடையில திறந்துட்டு வீட்டுக்கு அவங்களுக்கு குடும்ப வாழ்வாதாரம் கெட்டு போகுது சார்.